வணக்கம் நெய்யர்களே இன்னைக்கு நாளைய ஊதியம் சேனல்ல வந்து ஒரு ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் புக்லின்னு வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க அதனுடைய முழு விவரத்தை பார்த்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம் நாளைய ஊதியம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன் முறையே பார்க்குறீங்க அப்படின்னா நெய்யர்கள் அனைவருமே மறக்காம நாளைய ஊதியம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கூட்டப்போய் அந்த பெல்லைக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாளையே முதியம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபர்ஸ்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும் இப்போ பார்த்துட்ருக்கூடிய இந்த ஜெஸிபி த்ரீடிக்ஸு புக்லைன் வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலுங்க சிங்கிள் ஓனர் வண்டிங்க இன்சூரன்ஸ் டேக்ஸு எல்லாமே புக் நடப்புகள் கரண்டில் இருக்கக்கூடிய பொக்கிலின் வண்டிங்க இந்த புக்லைன் வண்டி பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய இடம் எங்களுடைய காண்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க மறக்காம இரண்டையும் ஃபாலோ பண்ணிக்க வந்தீங்கன்னு பாருங்கள் ஒரிஜினல் பெயிண்ட்டு பெய்க்கி பெயிண்ட்டிங்குமே ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க நான்கு டயர்களுமே ஒரிஜினல் டயர் நல்ல நிலையில் பட்டனோட இருக்குதுங்க இந்த வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய அவசியம் கூட கிடையாதுங்க குட் ஜெனியூட்டியான கண்டிஷனெலாம் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க எல்லாமே கீராய் கிராம பக்க வானி மெயின்டைனிங்க உங்களுக்கு பார்த்திங்கன்னா வண்டி வந்து ஒருகைப்பட வச்சு ஓடி வண்டிங்க ப்யூர் இறத்தவர்கள் மட்டுமே பயன்படுத்த வண்டிங்க உங்களுக்கு இந்த வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்திங்கன்னா மாயபுரம் மாவட்டத்தில் சீர்காழி அருகில் தான் ஒரு பொக்களின் கரெக்டாக இருக்குதுங்க இந்த ஜெசிபி த்ரீ டெக்ஸு பொக்கிளின் வண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க கட்டாயமா இந்த விலையும் வந்து நிர்ணயம் கிடையாதுங்க தேவைப்படும் பொக்களின்காரன் நெரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்களின் தான் இருக்குதுங்க தேவை இருப்பவர்கள் இந்த த்ரீ த்ரீடெக்ஸு பொக்கிளின் நொண்டி பங்கையும் நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம் நன்றி நேர்களே மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்